கடலூரில் கட்டி முடிக்கப்பட்டும் திறக்கப்படாமல் இருக்கும் நிழற்குடையை பயன்பாட்டுக்கு கொண்டு வருமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடலூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் எதிரில் சட்டமன்ற நிதியில் கடந்த ஆண்டு எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் நிழற்குடை கட்டி முடிக்கப்பட்டது. இந்நிலையில் தேர்தலை காரணம் காட்டி முன்னாள் வணிகவரித்துறை அமைச்சரும் தற்போதைய தொழில்துறை அமைச்சருமான எம் சி சம்பத் அவசர அவசரமாக நிழற்குடையை திறந்து வைத்ததாக கூறப்படுகிறது. திறப்பு விழா நடத்தப்படும் இதுவரை மக்கள் பயன்பாட்டுக்கு வராமல் இருப்பதால் அன்றாடம் வெளியூர்களில் இருந்து ஆட்சியர் அலுவலகம் வந்து செல்பவர்கள் உட்கார இடமில்லாமல் தவிப்பதாக தெரிவித்துள்ளனர். இந்த நிழற்குடையை திறக்க மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்களும் பயணிகளும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கட்டப்பட்ட நாள்ல இருந்து இன்னைய வரைக்குமே இது பூட்டி தான் இருக்குது. யா மக்கள் யாருமே இதை பயன்படுத்துறது கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா முப்பது பேர் அமர்றதுக்கான சேர் இருக்குது, ஏசி இருக்குது, எல்லாமே இதில் போட்டிருக்காங்க. ஆனால் இவ்வளோ செலவு பண்ணி மக்கள் பணத்தோட வரி பணத்தை எடுத்து இவ்வளோ செலவு பண்ணி, ஆனால் மக்களுக்கு பயன்படாமல் சும்மா மூடியே தான் கிடக்கு.
இங்கே கலெக்டர் ஆஃபீஸுக்கு ஊனமுற்ற ஆஃபீஸுக்காக வந்தேன். இங்கே முடிச்சுட்டு வந்து வேலைக்கு வெயில் ரொம்ப நேரம் நிற்கிறோம். ஒன்றும் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறோம். வெயில் வேறு கொளுத்துது. இது வேறு கட்டி க திறக்காம இருக்காங்க. நாங்களாச்சும் பரவாயில்ல, இப்போ வாலிபமான பசங்க வெயிலில் நிற்போம். ஒன்றும் வயசானவங்களாம் நிறைய பேர் வராங்க. ரொம்ப வெயிலில் அவங்கவுங்க மரத்தடியில் உட்காந்துருக்காங்க. திறந்து விட்டாச்சு ஏசி அதெல்லாம் போட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் மூடி தான் இருக்குது. திறந்து விட்டாச்சும் உட்காந்துருப்போம்.